ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, சூப்பரான பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா சாதத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெரைட்டி சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பூண்டு ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பூண்டு நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ எடுத்து தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இது மாதிரி கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஊறுகாய். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. புளி சின்ன எலுமிச்சப்பழ சைஸ்க்கு எடுத்திருக்கேன். வெல்லம் 1 டேபிள் ஸ்பூனு இது மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 100 கிராமு. நல்லெண்ணெயில் பண்ணும்போது தாங்க அந்த ஊறுகாய் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடுகு 2 டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூனு. இதை வந்து பொடி பண்ணி எடுக்கணும். தனி மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூனு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் வெந்தயத்தை ஃபர்ஸ்ட் வறுத்துக்குவோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சிருங்க, கருகிரும். லைட்டாக நிறம் மாறினாலே போதும். இந்த மாதிரி வறுத்துட்டு பொடி பண்ணும் போது ஊறுகாய்க்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. பாருங்க, லைட்டாக செவந்துருச்சு. இப்போ கடுகு அதில் சேர்த்துடலாம். கடுகு சேர்த்ததையும் பொரியுங்க, கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். வேற பாத்திரத்துல மாத்திருங்க, அதுலயே இருந்தாக்கா கருகிரும். நம்ம வறுத்து வச்சிருந்தோம்லங்க, வெந்தயமும் கடுகும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்குவோம். மிக்சி ஜாரு கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாதுங்க. கடுகு வெந்தயத்தையும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்துல எண்ணெய் சேர்த்துடலாங்க, நல்லெண்ணெய். இப்போ வந்து எண்ணெய் அதிகமாக தாங்க சேர்க்கணும், அப்போதான் ஊறுகாய் கெட்டு போகாமே இருக்கும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. பூண்டை சேர்த்துடலாம். பூண்டை சேர்த்து நல்லா வதக்குங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு பண்ணுங்க, அப்போதான் வந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா இருக்குங்க. அந்த வாசனை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க இடையில இடையில. நல்லெண்ணெய் ஊற்றுனதுனால தாங்க இந்த மாதிரி பொங்கிட்டு வருது. பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. அந்த வதக்கும் போதே வாசனை சூப்பராக இருக்குங்க, பூண்டோட வாசனை. இப்போ இதை ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிருவோம். பூண்டை வந்து வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை அரைச்சிருவோங்க. அதே மிக்சி ஜார்லயே ஒரு 3/4 வாசிக்கு அரைச்சிருங்க. ஒரு 1/4 வாசிக்கு மட்டும் அப்படியே அரைக்காம வச்சிருங்க, முழுசாவே போட்டுக்குவோம்.
இந்த அளவுக்கு இருக்கட்டும். இதை மட்டும் தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பூண்டு வதக்கணும்ல, அதே பாத்திரத்துல எண்ணெய் அதுவே இருக்கு. அதுல எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துடலாம். இப்போ பூண்டை வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வைங்க. பூண்டு வந்து கொஞ்சம் கீழே வந்து பிடிக்கும், அடி பிடிக்கிற மாதிரி. இப்போ இந்த முழு பூண்டையும் சேர்த்துடலாம். இந்த ஊறுகாய்க்கு வந்து முழு பூண்டா போட்டு சாப்பிட்டாதாங்க டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் அரைச்சிக்கலாம். முக்கால் வாசிக்கு ஒரு கால் வாசிக்கு முழு பூண்டாவே போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, டேபிள் சால்ட்டு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பத்தாட்டி லாஸ்ட்ல கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். மிளகாய் தூள், உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குவோம். இந்த மிளகாய் தூள் சேர்த்தோம்ல, அதோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோங்க. மிளகாய் தூள் சேர்த்துருந்தோம்ல, அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. வந்து கடுகு வெந்தயமும் அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த பொடி சேர்த்துடலாம். இந்த பொடி கம்பல்சரி சேர்த்து பண்ணுங்க, அப்பதான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது வாசனையும் சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. புளி எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை கரைச்சிட்டு அந்த தண்ணியை சேர்த்துடலாம். நான் வடிகட்டிட்டு தான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு புளியை கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பெருங்காயத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் இடையில கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க மிதமான தீயில வச்சு. அந்த புளி கரைசல் ஊற்றணும்ல, அதோட பச்சை வாசனையெல்லாம் போகணும். புளி தண்ணி ஊற்றி ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ வெல்லம் பொடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெல்லம் சேர்த்துருந்தோம்ல, அதெல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. எண்ணெய் பாருங்க நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இது எல்லா சாதத்துக்குமே சூப்பராக இருக்குங்க தொட்டுட்டு சாப்பிட. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு.
பூண்டு ஊறுகாய் எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். உங்க வீட்லயும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது செஞ்சு வச்சுட்டோம்னா 6 மாசத்துக்கு கூட கெட்டு போகாம இருக்குங்க. ஆனா தண்ணி படாம இருக்கணும். ஃப்ரிட்ஜ்லயும் ஸ்டோர் பண்ணி வச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.